மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம், குறிப்பாக இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரையுள்ள வசனங்கள் கவலைப்படாதிருங்கள் என்ற தலைப்பில் இயேசுவின் போதனைகளை கொண்டுள்ளது. இந்த போதனைகளை மையமாக கொண்டு இதோ ஒரு கதை. கவலை வேண்டாம், சிட்டுக்குருவியும் வயல் மலரும். பல ஆண்டுகளுக்கு முன் காலையில் சூரிய ஒளி மெல்ல கதிர்களை பரப்பிய போது ஒலிவ மரங்கள் சூழ்ந்திருந்த ஒரு சிறு கிராமத்தில் எலியாஸ் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு வயல்கள் இருந்தன. ஆனால் அவர் எப்போதும் மிகுந்த கவலை கொண்டவராகவே இருந்தார். அவர் தனது நிலத்தை பார்த்தார். இந்த ஆண்டு மழை பெய்யுமா? என் தானியங்கள் வளர்ந்து அறுவடைக்கு தயாராகுமா? என் குடும்பத்திற்கு போதுமான உணவு கிடைக்குமா? என் மகளுக்கு புதிய உடை வாங்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு நாளும் அவரது மனம் ஆயிரம் கேள்விகளால் சுழன்றது. ஒரு நாள் எலியாஸ் தனது வயலில் அமர்ந்து முகத்தில் கவலையோடு வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிட்டுக்குருவி தரையில் துள்ளிக் குதித்து சிறிய புழு ஒன்றை கொத்திக் கொண்டு மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. எலியாஸ் அந்த குருவியை பார்த்து முணுமுணுத்தார். இந்த சின்ன பறவைக்கு எந்த கவலையும் இல்லை போலிருக்கிறது. அது விதைகளை விதைக்கிறதில்லை, அறுவடை செய்கிறதில்லை, களஞ்சியங்களில் சேமிக்கிறதில்லை. ஆனாலும் அது வயிறார உண்கிறது. அதன் இறைவன் அதை பார்த்துக் கொள்கிறார். அப்போது அந்த பக்கமாக வந்த போதகர் ஒருவர் எலியாசின் அருகில் அமர்ந்து பேசினார். எலியாஸ், நீ பார்த்தாயா? அந்த சிட்டுக்குருவிகளை பார். அவை உழைக்காமல் சேமிக்காமல் இருக்கிறதா? இல்லை, அவை தங்கள் வேலைகளை செய்கின்றன. ஆனால் அவற்றின் இறைவன் அவற்றை கைவிடுகிறதில்லை. மத்தேயு நற்செய்தியில் எழுதப்பட்டுள்ள வார்த்தைகள் நினைவிருக்கிறதா? வானத்துப் பறவைகளை பாருங்கள். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைப்பதுமில்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? எலியாஸ் அமைதியாக கேட்டார். பிறகு தன் காலடியில் வளர்ந்திருந்த மஞ்சள் நிற வயல் மலரை கவனித்தார். அது மிகவும் அழகாக பட்டு போன்ற இதழ்களுடன் மலர்ந்து நின்றது. உடைகளுக்காக ஏன் கவலை கொள்கிறீர்கள் என்று போதகர் தொடர்ந்தார். வயல் மலர்கள் எப்படி வளர்கின்றன என்று கவனித்துப் பாருங்கள். அவை உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. என்றாலும் மாபெரும் செல்வ செழிப்புடன் இருந்த சாலமோன் அரசர் கூட இவற்றில் ஒன்றைப் போலவும் உடுத்திருந்ததில்லை என்று உங்களுக்குச் சொல்கிறேன். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் புல்லுக்கே கடவுள் இப்படி உடையணிவிப்பால் உங்களுக்கு அவர் இன்னும் எவ்வளவு அதிகமாக உடையணிவிக்க மாட்டார்? ஐயோ, அற்ப விசுவாசிகளே! போதகரின் வார்த்தைகள் எலியாசின் இருதயத்தை தொட்டன. நான் எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கிறேன்! என் உயிரை விட உணவும் என் உடலை விட உடையும் உயர்ந்தவை அல்லவே? ஒரு வினாடி கூட கவலைப்படுவதாலும் என் வாழ்க்கையில் எதையும் கூட்ட முடியாதே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார். கடைசியாக போதகர் அந்த போதனையின் முக்கிய செய்தியை அழுத்தமாக கூறினார். எனவே என்ன உண்போம், என்ன குடிப்போம், என்ன உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள். இவையெல்லாம் மற்றவர்கள் தேடுபவை. ஆனால் உங்களுக்கு இவையெல்லாம் தேவை என்று உங்கள் விண்ணகத் தந்தை அறிந்திருக்கிறார். முதலாவது அவருடைய ஆட்சியையும் அவருடைய நீதியையும் நாடுங்கள். அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும்.
போதகரிடமிருந்து விடைபெற்ற எலியாஸ் புதிய மனநிலையுடன் எழுந்தார். அவர் அன்றைய வேலையை ஆர்வத்துடன் தொடங்கினார். நாளைய கவலைகள் நாளை இருக்கட்டும், இன்று கடவுளின் மீது நம்பிக்கை வைப்போம் என்று முடிவு செய்தார். அன்றைய நாளின் கஷ்டமே அன்றைய நாளுக்கு போதும் என்பதை உணர்ந்து மன நிம்மதியோடு தனது வேலையை செய்தார். அவரது முகத்தில் இருந்த கவலை நீங்கி ஒரு தெளிவான நம்பிக்கை ஒளிர்ந்தது. இந்த கதை மத்தேயு ஆறு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு இல் உள்ள நம்முடைய அடிப்படை தேவைகளுக்காக கவலைப்படாமல் முதலாவது கடவுளுடைய ஆட்சியையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும் என்ற இயேசுவின் போதனையை வலியுறுத்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.